தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கோயிலில் பஞ்சாமிர்தம் என்று சொல்லு. அவர் எந்த அளவுக்கு கவனத்தோடு அதை பேசுறாருன்னு. உங்களை மாதிரி ஆட்களால தான் இந்த பிரச்சனையை உருவாச்சு. அவர் தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கோயில்னு சொல்றாரு. அந்த கேள்வி கேட்டவர் தான் பழனி கோயில் அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்றாரு. அது அதற்கு பதில் கூட இவர் சொல்லலை. சாராய ஆலை அதிபர்களாக பேசக்கூடிய மரியாதைக்குரிய ஜெகத்ரட்சகன் இருக்கிறார், டிஆர் பாலு அவர்கள் எஸ்என்ஜே நிறுவனத்தை சொல்கிறாங்க. அப்படி இவங்களெல்லாம் கூட்டு வச்சு பேசி thirumavalavan உருக்கமாக ரொம்ப அன்பா உரிமையாக மருத்துவ பயன்பாடு தவிர வேறு எதற்காகவுமே பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லக்கூடிய மதுவை அதை விற்பனை செஞ்சால் மட்டும்தான் அரசாங்கத்தை நடத்த முடியும்னு சொன்னால், இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா கஞ்சா விற்றாதான் அரசாங்கத்தை நடத்த முடியும், இன்னும் போதைப் பொருள் விற்றாதான் அரசாங்கத்தை நடத்த முடியும்னு சொன்னால் அதுக்கு நம்ம அனுமதிக்க முடியுமா?
சார் வணக்கம் சார். திரைப்பட இயக்குனரும் திரௌபதி பகாசுரன் படங்களை எடுத்த பிரபல இயக்குனர் மோகன்ஜி அவங்க மேலே பழனி பஞ்சாமிர்தம் குறித்து அவங்க நேரடியாக சொல்ல பஞ்சாமிர்தத்தில் இந்த மாதிரி கடத்தலை தளர்ந்து கலந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையாச்சு. அதுக்கப்புறம் அவங்க பெயிலில் வெளியே வந்தாங்க. இப்போ இன்னும் சில வழக்குகளையும் அவங்க மேலே போட்டுருக்கிறாங்க. இந்த கைதை எப்படி பார்க்குறீங்க? இந்த கைதையும் பின்னாடி போடப்படுற வழக்கையும் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு தேவையற்ற ஒரு கைது நடவடிக்கையாகத்தான் நான் பார்க்கிறேன். அதே போன்று தான் நீதிமன்றமும் பார்த்தது. பரவலாக தமிழ்நாட்டில் இருந்த பலரும் இது போன்று காவல்துறையினர் ஒரு ஒரு பிரபலமான இயக்குனரை கைது செய்வதற்காக மேற்கொண்ட முயற்சியை கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும் கட்சியினுடைய தலைவர் anbumani ramadoss அவர்களும் கடும் கண்டனத்தை அரசுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். காவல்துறை கவனம் செலுத்த வேண்டிய பல்வேறு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. மதுக்கடைகள், அதை சட்டவிரோதமாக மது விற்பனை செய்வது, போதைப் பொருட்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடமாடிக்கொண்டிருப்பது, இது போன்ற கொலை, கொள்ளை போன்ற கற்பழிப்பு சம்பவங்கள் அதிகரித்து வருவது, இதற்கு காவல்துறை முக்கியத்துவம் தர வேண்டும். ஒரு அரசியல் காரணங்களுக்காக ஒரு ஆளும் கட்சியை சார்ந்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக ஒரு அரசினுடைய ஏவல் துறையாக காவல்துறை நடந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இது ஒரு சிறந்த உதாரணமாக தெரிகிறது. அவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பேட்டியில் மிக கவனமாகத்தான் அவர் பேசுகிறார். எந்த இடத்திலும் ஒரு புனிதத்தை சீர்குலைக்க வேண்டும் என்றோ அல்லது ஒரு அமைதியை பங்கம் அளிக்க வேண்டும் என்றோ அல்லது அரசிற்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் அதில் பேசவில்லை. இப்படி ஒரு ஒரு பஞ்சாமிரதம் திடீரென்று முழுவதுமாகவே அது அழிக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது கூட அரசு அதற்கு உரிய விளக்கத்தை கொடுத்திருக்கலாம். அது என்ன, அதனால் அந்த தரத்தில் என்ன பாதிப்பு, எதனால் அது செய்யப்பட்டது என்பது குறித்த ஒரு சரியான விளக்கம் இருந்திருந்தால் நிச்சயமாக அது குறித்த ஒரு சர்ச்சை என்பதோ அல்லது கேள்வி என்பதோ எழுந்திருக்காது.
இல்லை, இந்த அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் கூட இதை இதை பற்றி ஒரு ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி எதுவும் பழனியில் அது மாதிரி எதுவும் பஞ்சாமிர்தத்தில் நடைபெறவில்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இது வந்து ஒரு இப்படி ஒரு ஒரு பஞ்சாமிர்தம் குறித்து இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கும்போது அது சென்சிட்டிவாக பார்ப்பாங்க தானே.
இல்லை, அந்த இல்லை இல்லை அதாவதுங்க, தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கோயிலில் பஞ்சாமிர்தம் என்று சொல்லுகிறார். அவர் எந்த அளவுக்கு கவனத்தோடு அதை பேசுகிறாருன்னு நீங்கள் பார்க்கணும். இது எந்த விதத்தில் பொது அமைதிக்கோ அல்லது கண்ணியத்திற்கோ அல்லது வந்து ஒரு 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 சமூகத்திற்கோ ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்தியாக இருக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள்.
அதான் சார், செவிவழி செய்தியாக சொல்கிறாங்கன்னாலும் அது ஒரு கோயில் கோயிலினுடைய பிரசாதமாக சொல்கிறாங்கல்ல.
எந்த கோயிலில் சொன்னார்? எந்த கோயிலில் சொன்னார்? யார் சொன்னது?
இல்லை, பஞ்சாமிர்தம் சொல்லும்போது அதுக்குள்ளே அந்த கோயிலும் மறைமுகமாக வந்துடல சார்.
அவரே. அப்போ பஞ்சாமிர்தம்னு சொல்லும்போது பழனி தானே, அப்புறம் ஏன் போய் இதில் திருச்சியில் போய் வழக்கு பதிவு பண்ணீங்க? நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் பஞ்சாமிர்தம் அப்படின்னு சொன்னாலே பழனிங்கிறீங்க. அதை வார்த்தையை அவர் சொல்லவே இல்லை. அவர் ஏதோ பொதுவாக சொல்கிறாரு, அதுவும் வந்த செய்தியை அடிப்படையாக வச்சு தான் இது மாதிரி ஒரு செவி வழி செய்தின்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கின்ற பொழுது அதன் தொடர்ச்சியாக நீங்கள் போய் திருச்சியில் போய் இருக்கக்கூடிய இதில் போய் நீங்கள் ஒரு ஒரு புகாரை கொடுத்து பழி பதிவு பண்ணிட்டீங்கன்னா, எங்கேயாவது ஒரு புகார் ஏதாவது ஒரு இடத்துல கொடுத்து இது மாதிரி பேசுகிறவங்க, இது மாதிரி பொது வெளியில் இருக்கிறவங்களுக்கு அச்சுறுத்த வேண்டும் என்பதைத்தானே இது காட்டுகிறது. அப்போ இதில் இன்னொரு முக்கியமானது என்ன, அவர்கள் கைது செய்த விதம் என்பது ரொம்ப ரொம்ப தவறாக இருக்குது. இது போன்ற ஒரு கைது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், இது ஒரு குற்ற நிகழ்வாக அவர்கள் முடிவெடுக்கிறார்கள் என்று சொன்னால் வழக்கு பதிவு செய்கிறாங்க. நேற்று முதல் நாள் மாலை மூணு மணிக்கு வழக்கு பதிவு செய்ததாக நீதிமன்றத்தில் அவர்கள் சொல்கிறாங்க. நீதிம வழக்கு பதிவு செய்த பிறகு பின்பற்ற வேண்டிய சட்ட நடவடிக்கைகளின்படி பிரிவு நாற்பத்தி ஒன்றின் கீழ் ஒரு வந்து குற்றவாளிக்கு நீங்கள் வந்து நோட்டீஸ் வழங்கிறீங்களான்னு கேட்குறேன். ஆமாம், வழங்கி. எத்தனை மணிக்கு ஆஜராகணும்னு வழங்கியிருக்கீங்க? மூன்று மணிக்கு, அதாவது நேற்று மாலை மூன்று மணிக்கு ஆஜராக வேண்டும் என்று நோட்டீஸ் வழங்கியதாக அவங்க காமிக்கிறாங்க. அது கூட அவர்கிட்ட கொடுக்கல. ஆனால் அன்றைக்கு காலை எட்டு மணிக்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க, கைது பண்ணி கொண்டு போயிடுறாங்க. அப்போ தான் நீதிபதி கேட்குறாரு, சென்னை எங்கே இருக்குது, சமயபுரம் எங்கே இருக்குது, சென்னை வட சென்னை எங்கே இருக்குது, எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க, எப்போ கைது பண்ணீங்க, இது வந்து ஏற்புடையதல்ல என்று நீதிபதி அந்த முடிவுக்கு வந்து தான் அவருக்கு சொந்த ஜாமீனில் அவரை விடுவிக்கிறார். இப்போ ஒரு நீதிமன்றமே இதை செய்யணும்னு வச்சுங்க, எவ்வளோ பெரிய ஒரு ஒரு மனித உரிமை மீறலில் ஒரு சாதாரண மனிதன் பாதிக்க வேண்டிய நிலைமை ஏற்பது ஏற்படுகிறது.
இல்லை, அந்த
நாங்கள் கேட்குறது என்னென்னா, காலையில் கைது பண்ணுறீங்க, எந்த வழக்கில் கைது செய்கிறோம், எந்த காவல்துறையினர், நாங்கள் தமிழ்நாட்டில் இருந்துங்க, அகில இந்தியாவில் இருந்துங்க, சோஷியல் மீடியாவில் யார் வேணாலும் எது வேணாலும் பேசக்கூடிய நிலைமை இருக்குது. தவறான விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு கருத்தை சொன்னதாக அவர்கள் யூகித்து கொண்டு அதற்கு இந்த அளவுக்கு பண்ணாக்கா காவல்துறை அவருடைய பணியை தமிழ்நாடு முழுக்க செய்ய முடியுமா? இது இதுதான் பிரதானமான காவல்துறையின் பணியா? இப்போ காவல்துறையின் மீதான அந்த நம்பிக்கை, அவர்கள் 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 பொதுமக்களுக்கு காவல்துறை மீது ஒரு மதிப்பும் மரியாதையும் வர வேண்டும் என்றால் அவர்கள் சட்டத்தின் பார்வையில் தானே செயல்படணும். அவனுக்காக கவர்னிங் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, தீர்ப்புகள் இருக்கிறது, எப்படி நடவடிக்கைகள் இருக்குது.
இல்லை சார், இப்போ ஏன்னா லட்டோடைய விஷயம் இன்னைக்கு தேசிய அளவில் பேசப்படுது, முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கும். அந்த சமயத்தில் இந்த பிரச்சனை வரும்போது சென்சிட்டிவாக தானே காவல்துறை பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இந்த பார்வையில் பார்க்கணுமா?
நான் இப்படி கேட்குறேன். நான் அதாவது இவர் சொன்னது ஒருவேளை அவர் சொன்ன கருத்து முழுசாக அதை பாருங்கள். அவர் சொன்ன கருத்தில் இதன் மூலமாக தமிழ்நாட்டில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு, அதனுடைய உள்நோக்கத்தோடு அவர் சொல்லியிருந்தால் நீங்கள் சொன்னது கரெக்ட். அப்போது அங்கே சொல்லிட்டாங்க, இவ்வளோ பெரிய குழப்பமாக இருக்குது, இங்கே கூட இந்த மாதிரி ஒரு சம்பவம் கேள்விப்பட்டேன், அரசு கவனமாக இருக்கணும். இது சொல்லக்கூடாதா? சொல்லாமல் கூடாதா?
அதுக்குண்டான சான்றுகளோட தானே சார் சொல்லணும்.
நான் திருப்பியும் கேட்குறேன், இந்த விவாதத்துக்குள்ளே இப்போ நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்க, இப்போ நான் சான்றை தேடி உங்களுக்கு நான் சொல்லணும். அப்போ நீங்கள் இதுக்கு எனக்கு நீ உங்களை மாதிரி ஆட்களால் தான் இந்த பிரச்சனையே உருவாச்சு. அவர் தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கோயில்னு சொல்கிறாரு, அந்த கேள்வி கேட்டவர் தான் பழனி கோயில் அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்கிறார். அது அதற்கு பதில் கூட இவர் சொல்லலை. அதனால் ஒரு ஒரு பொதுவான ஒரு ஒரு அரசிற்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆலோசனை. அதனால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ நீங்கள் அதை விடுங்க, முதல் நிகழ்வு இப்படி பண்ணிடுறாங்க, முதல் கோணல் முற்றிலும் கோணல்ங்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு சட்டவிரோதம். அவங்களுடைய நோக்கத்தை பாருங்கள். இதில் என்ன, இந்த பிரச்சனை வெளியே வரக்கூடாது என்று சொன்னால் இவர் சொல்லி அதை பார்த்தவங்க வந்து ஒரு நூறு பேர் இருப்பாங்க. அதற்காக கைது நடவடிக்கை ஏற்பட்டு அதன் மூலமாக இது இது என்ன சொன்னார், என்ன பார்த்தாரு, என்ன பேசினாருங்கிறது தான் இப்போ பெரிய விவாதமாக மாறிக்கிட்டு இருக்கு. எனவே அதையும் காவல்துறை உணர்ந்துக்கணும். அதை கூட சட்டப்படி ஒரு வழக்கை போட்டுட்டு அவர் நீதிமன்றத்துக்கும் முன்ஜாமீனுக்கும் அல்லது மற்றதற்கும் அலையக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவருக்கு ஏற்படுத்தியிருக்கலாம் ஒரு அரசு நடிச்சிருந்தா. அது அவங்களோட நோக்கம் இல்லை. நீங்கள் சொல்கிறது என்னென்னா, இப்படி நடந்துருச்சு, பெரும் பதட்டம் வந்துடக்கூடாது, அதுக்காக நாங்கள் பொறுப்புணர்ச்சியோடு செய்கிறோம்னு சொன்னாக்கா அதுக்கு சரியான வழிமுறைகள் இருக்குது. நீங்கள் அதை அதை அந்த சட்ட நடவடிக்கை மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் இதன் மூலமாக இங்கேருந்து இவரை அழைச்சிட்டு போய் பத்து பேர் வந்து கைது செஞ்சு ஒரு ஆஃப்டர்ஸரோட இவரை இங்கேருந்து கொண்டு போய் சாப்பாடு கொடுக்காம தண்ணி கொடுக்காம, இது தேவையில்லாத விஷயம் தானே.
சார் சார் இன்னொரு விஷயம் நீங்களே சொல்லும் போது சொன்னீங்க, திருச்சி அந்த காவல் அதிகாரி தான் ஏற்கனவே நாம் தமிழர் சார்ந்த ஒரு இஷ்யூ ஆச்சு, சவுக்கு சங்கர் விஷயத்துலையும் அதே காவல்துறை. அந்த கோணத்துல தான் இதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா மோகன் அவர்களுடைய மொபைலும் பறிக்கப்பட்டிருக்கதா சொல்றாங்க. இப்போ இந்த விஷயத்தை அப்படி சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கா?
அதாவது இப்போ எம்ஜிஆர் தான் ஆரம்ப காலத்தில் வந்து திருச்சியவும் தமிழகத்தினுடைய தலைநகராக மாற்றலான்னு ஒரு முயற்சி எடுத்தார். ஆனால் காவல்துறையினுடைய தலைநகரம் செயல் செயல் நகரம் திருச்சியாக கூட மாறி இருக்கலாம். இதில் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அன்னைக்கு அவர் கைது செய்யப்பட்டவுடன் நாங்கள் தமிழ்நாட்டில் கூட அத்தனை உயரதிகாரிகள் அலுவலகங்களுக்கும் தொடர்பு கொண்டு யார் கைது செஞ்சது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்கள் பெருமுயற்சி எடுத்தோம். அரெஸ்ட் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்ல சார். நான் ஒரு வக்கீல், ஏன்னா கட்சிக்காரருக்கு பாதிக்கப்படுறார், அவருக்கு நான் ஏதாவது ஒரு சட்ட உதவியை அவருக்கு பாதுகாப்பாக நான் வழங்கணும். அது கைது செஞ்சவன் யாருங்கிறத கண்டுபிடிச்சாதானே நான் நீதிமன்றத்திலேயோ மற்ற சட்ட நடவடிக்கை, அதுவே எனக்கு தெரியலையே.
அப்போது இது இது நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா விஷயத்துக்கும் திருச்சி மையமாக அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது ஏன் அமையுதுங்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும்.
சில நாட்களாகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வந்து அதாவது ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படிங்கிற டாக்கை நோக்கி போகுது. தமிழ்நாட்டிலையும் வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இப்போ எழுதக்கூடிய இந்த சர்ச்சைகளை எப்படி பார்க்குறீங்க?
திட்டமிடப்பட்டு கட்டவிழ்க்கப்பட்ட சர்ச்சையாகத்தான் எனக்கு தெரிகிறது. இதில் அடிப்படை மூகாந்திரமும் அடிப்படையாக அதில் சொல்லப்படக்கூடிய தகவல்களாக எதுவுமே இருப்பதாக எனக்கு தெரியல. இது இருவருமே, இது இவங்க பேசிட்டு அவங்க செய்கிறாங்களா, அவங்க பேசிட்டு இவங்க செய்கிறாங்களான்னு தெரியல. மது ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் கையில் எடுத்திருக்கிறாரு. கையில் எடுக்கிறது ஒரு நல்லது தான், நம்ம வரவேற்றிருக்கிறோம். ஆனால் அவர் கையாண்ட விதம் என்பது பெரும் விமர்சனமாக அமைஞ்சிருக்கு. கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவத்திற்கு கூட அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் பட்டியலின சமுதாய மக்கள் என்று அந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், அதற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும், இதற்கு காரணமானவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று நீதிமன்றத்தில் விடுதலை சிறுத்தை தலைவரோ அல்லது அவங்க கட்சியை சார்ந்தவர்களோ ஒரு வழக்கு போட்டு ஒரு அரசிற்கு ஒரு கடுமையான நெருக்கடியை கொடுத்திருக்கலாம், கொடுத்திருக்க வேண்டும். இப்போ நாங்கள் வந்து கூட்டணியில் இல்லை, வழக்கு தொடுத்தவர்கள் எல்லாம் எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் மற்றும் மனித உரிமை அமைப்பை சார்ந்தவர்கள். ஒரு ஆளுங்கட்சியை சார்ந்த விடுதலை சிறுத்தை சிபிஐ விசாரணை வேண்டும், மாநில அரசின் நடத்தினால் அது ஒரு நியாயமானதாக மற்றவருடைய பார்வைக்கு இருக்காது, இறந்தவர்கள் பெரும்பான்மையானவர்கள் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள், எனவே அவர்களுடைய குரலாக நான் இதை நீதிமன்றத்தில் வைக்கிறேன் என்று சொன்னால் முதன்மையான முக்கியத்துவத்தை அவருடைய மனுவுக்கு கொடுத்திருப்பார்கள். அங்கே ஏன் அமைதி காத்தார்?
இல்லை, இப்போ கள்ளக்குறிச்சி விஷயத்தை ஸ்பார்க் ஆகி தான் இந்த மாநாடே அறிவிச்சிருக்குன்னு சொல்றாங்கல்ல
அங்கே இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அங்கே ஏன் அமைதி காத்தார்? அதை செய்ய தவறியது ஏன்? அதை செய்ய கூடாது என்று யாராவது தடுத்தார்களா? அப்போது தொடர்ச்சியாக அவருடைய செயல்பாடுகள் என்பது கன்சிஸ்டண்ட்டாக இல்லை அப்படிங்கிறது தான் இது வந்து நமக்கு காட்டுது. எது எப்படின்னாலும் அவர் உள்நோக்கத்துக்காக செஞ்சிருக்கட்டும், அரசியல் காரணங்களுக்காக செஞ்சிருந்தாலும் சரி, மது தொடர்பான கருத்து என்பது ஒரு விவாதமாக மாறி இருக்கிறது. இதன் மூலமாக மதுக்கடைகள் மூடப்பட்டால் எங்களுக்கு மகிழ்ச்சி.
சார். சார் இப்போ அந்த கள்ளக்குறிச்சியினுடைய ஸ்பார்க்ல தான் இந்த மாநாடு அறிவிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசையும் அந்த மாநாட்டுக்கு அழைச்சதாக தான் செய்திகள் வருது. முதல்வரே ரெண்டு பேரா பங்கேற்கிறது சொன்னதாலாம் செய்திகள் வரதை பார்க்கணும். இதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அறிவாலயத்திலே கூட நடத்தலாம். இதை அறிவாலயத்திலேயே கல்யாண மண்டபம் இருக்குது, உள்ளேயே கூட இந்த மது ஒழிப்பு மாநாடை நடத்தி முதன்மையானவர்கள்லாம் நிறைய இருக்காங்க. மதுவுக்கு யாரால் அதிகமான உற்பத்தி செய்யக்கூடிய மதுபானங்கள் தமிழக டாஸ்மார்க்கில் விற்பனை செய்வது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள்லாம் இதில் இருக்காங்க. சகோதரி கனிமொழி அவர்கள் தமிழகத்தில் பெரும்பான்மையான பெண்கள் தாலி அறுக்கப்படுகிறார்கள், எனவே மதுக்கடைகள் மூட வேண்டும், பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்பதை அவர் தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு நபராக இருந்து கொண்டிருக்கிறார். சாராய ஆலை அதிபர்களாக பேசக்கூடிய நான் மரியாதைக்குரிய ஜெகத் ரட்சகன் இருக்கிறார், டிஆர் பாலு அவர்கள் இருக்கிறார், எஸ்என்ஜே நிறுவனத்தை சொல்கிறாங்க. அப்படி இவங்களெல்லாம் கூட்டு வச்சு பேசி thirumavalavan உருக்கமாக ரொம்ப அன்பாக உரிமையாக இங்கெல்லாம் எரியறத நிறுத்தினா கொதிக்கிறது அடங்குன்னு சொல்லுவாங்க, அதனால் உற்பத்தியை நிறுத்திடுங்க, நம்ம வணிகத்தை தடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல காரியத்தை செய்யலாம். அதனால் போயிட்டுருக்கு.
சரி. இன்னொரு பக்கம் இன்னொரு கோரிக்கையும் ஒன்று அவங்க வைக்கிறாங்க. மது விலக்குக்கு தேசிய அளவில் ஒரு கொள்கையை வகுக்கணும், அதுக்கான சட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்றாங்க. இப்போ மது விலக்குங்கிறது ஒரு மாநிலம் மட்டும் இல்லாமல் தேசிய அளவில் இந்த விஷயத்தை கொண்டு போறதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? அந்த அளவுக்கு கொண்டு போறதை
இதெல்லாம் தேவையில்லாத சார், விடுங்க சார். இதெல்லாம் வந்து நாற்பது வருஷமாக பேசிகிட்டு இருக்கிற இயக்கம், பல சட்ட போராட்டங்களை நடத்துனவங்க நாங்கள். உரிமை இருக்குங்கிற பிரச்சனையை பற்றி பேசினாலே அதுக்கே இன்றைக்கி நியாயம் இல்லை. மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய இந்த மது கொள்கையை பற்றி தேசிய அளவில் போய் அதுக்கான ஒரு பாலிசியை உருவாக்குங்க, அதுக்கான ஒரு திட்டத்தை போடுவாங்க. இதெல்லாம் ஏன் சார்? அதாவது இன்றைக்கி உடனடியாக தன் கையில் நெய்யை வச்சுட்டு வெண்ணெய்க்கு அலைவாங்கன்னு சொல்லுவாங்க, வெண்ணெயை வச்சுட்டு நெய்க்கு அலைவாங்க, அந்த கதையை தான் இப்போது thirumavalavan பண்ணுறார். இங்கே இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர்கிட்ட சொல்லி நீங்கள் கடைகளை மூடுங்க அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு இன்னொரு இதற்கு ஒரு உளுத்து போன காரணங்களை எல்லாம் சொல்லுவாங்க. வருவாய், மாநில வருவாயை இழந்துவிடும், எப்படி அரசாங்கத்தை நடத்துவது, அசிங்கம் இதெல்லாம் சொல்கிறது. மதுவின் மூலமாக மட்டும்தான் ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியும் என்ற நிலைமை வருகிறது என்று சொன்னால் அப்படிப்பட்ட அரசாங்கமே தேவையில்லை. சரத்து நாற்பத்தி ஏழு என்ன சொல்லுது? மருத்துவ பயன்பாடு தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் மது பயன்பாட்டை ஒரு அரசு என்ற சொன்ன மாநில மத்திய அரசு அனுமதிக்க கூடாது என்று சொல்கிறது. ஒரு பயன் மருத்துவ பயன்பாடு தவிர வேறு எதற்காகவுமே பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லக்கூடிய மதுவை அதை விற்பனை செஞ்சால் மட்டும்தான் அரசாங்கத்தை நடத்த முடியும்னு சொன்னால், இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா கஞ்சா விற்றா தான் அரசாங்கத்தை நடத்த முடியும், இன்னும் போதைப் பொருள்களை விற்றா தான் அரசாங்கத்தை நடத்த முடியும்னு சொன்னால் அதுக்கு நம்ம அனுமதிக்க முடியுமா? அப்புறம் இல்லைங்க, பக்கத்து மாநிலங்கள் அண்டை மாநிலங்களில் எல்லாம் பல்வேறு விதமான இது போன்ற மதுபானங்கள் விற்பனை செய்து, எனவே தமிழகத்தில் மட்டும் நிறுத்தினால் தவறாகிவிடும் என்று சொல்லுவாங்க. மணல் எடுப்பதற்கு ஆந்திராவில் கர்நாடகாவிலாம் பர்மிஷனே கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும் மணல் எடுத்துகிட்டு போகிறீங்க, நேரில் அவங்க தடை செய்து வச்சுருக்கிறத நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மாநிலத்திற்கு ஏற்ற மாநிலத்தினுடைய பட்டியலில் இருக்கக்கூடிய சட்டங்களை ஏற்றக்கூடிய அதிகாரம் அந்த மாநிலத்திற்கு இருக்கிறது. அந்த மாநிலத்தின் சட்ட சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒரு மாநிலத்துக்கு இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது வெளிமாநிலங்களிலிருந்து மதுபானங்கள் வந்துவிடும், எனவே இதை அனுமதிக்கக்கூடாது என்று சொன்னால் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய நிலைமையில் அரசு இல்லையா என்ற கேள்வி எழுதா இல்லையா? அதுக்கு தானே சார் வந்து ப்ரொஹிபிஷன் எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. எனவே அதை ஒரு முடிவாக பண்ணணும். இப்போ பாண்டிச்சேரியில் இதை விட குறைவான விலையில் விற்கப்படுது. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக கள்ளச்சாராயங்கள் மற்றும் சட்டவிரோதமான மதுபானங்கள் விற்பனை செய்வது தொடர்பான அறிக்கையை தமிழக அரசு அந்த சிபிஐ வழக்கில் கேட்டு அறிக்கையை தாக்கல் செஞ்சாங்க. அதிர்ச்சியான அறிக்கை. அது எத்தனை பேர் நீங்கள்லாம் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியாது. சும்மா தேவையில்லாத விஷயங்கள் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாவட்டங்களில் கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த பகுதியில் தான் சார் கள்ளச்சாராயமாக காய்ச்சுறாங்க. வேறு மாவட்டங்களில் நாலு கேஸு, மூணு கேஸு, ஆனால் ஆயிரத்தி ஐநூறு கேஸு, ஆயிரம் கேஸு, தொள்ளாயிரம் கேஸு கள்ளக்குறிச்சியில். அப்போது இந்த பகுதியில் வாழக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் யார்? யார்? ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த மக்கள், மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த மக்கள், கல்வி அறிவு இல்லாமல், வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த குறிப்பிட்ட மக்கள் இன்றைக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவது, உற்பத்தி, அந்த காய்ச்சப்படுகிற கள்ளச்சாராயத்தை அருந்துவது, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, பள்ளிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் பாதியிலேயே நிற்பது, வேலை இல்லாமல் இருப்பது, குடும்பத்தில் பல்வேறு விதமான வருவாய் இழப்பை ஏற்படுத்துவது, சமூகத்தில் ஒரு நல்லிணக்கம் இல்லாமல் இருப்பது, அதே போன்று சட்டம் ஒழுங்கு சீர்கெடுவது, இத்தனையும் இந்த மாவட்டங்களில் நிகழ்வதற்கு அடிப்படையாக இருப்பது இது. இது வந்து அரசாங்கத்தோட கவனத்துக்கு வர வேண்டாமா? நீங்கள் இதை கண்டுபிடிக்க வேண்டாமா? இதுக்காக ஸ்பெஷல் சிறப்பான அதிகாரிகள் நியமிக்க வேண்டாமா?
திமுகவுக்கும் அந்த மதுவிலக்கு உடன்பாடு உண்டுன்னு தானே சொல்லியிருக்காங்க.
நான் சார், நீங்கள் அது அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும் சார், நான் கேட்குறேன் சார், இன்றைக்கி எதுக்கு சார் வந்து காவல்துறை அதிகாரிகளுடைய சிறப்பு கூட்டத்தை மாவட்ட கண்காணிப்பாளர்கள் கொண்ட உயர் அதிகாரிகள் கூட்டத்தை மாவட்ட முதலமைச்சர் நடத்துகிறாரு? சட்டம் ஒழுங்குக்காக அப்பப்போ கூட்டம் நடத்துகிறாருல, இந்த ரிப்போர்ட் எங்கே சார் போச்சு? என்னைக்காவது ஒரு நாள் இந்த பத்து இந்த ஒரு ஆறு ஏழு மாவட்டங்களில் மட்டும் கள்ளச்சாராயம் அதிகமாக காய்ச்சுறாங்க, இதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அதற்காக ஒரு சிறப்பு ஒரு ஒரு படையை உருவாக்கி அதை தடுத்து நிறுத்துவதற்கு, அதை அங்கே அங்கே மறுவாழ்வு மையங்களை உருவாக்குவதற்கு, அங்கே ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் என்று சொல்லக்கூடிய நிலையை உருவாக்குவதற்கு, அங்கே ஒரு பல்வேறு விதமான சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கு செஞ்சிருக்கணுமா இல்லையா சார்? இன்னைய வரைக்கும் ஏதாவது ஒரு ஸ்கீம் சொல்லுங்கள் சார் இருக்கான்னு. இது வரைக்கும் வெளியில் தெரிஞ்சிருக்கா சார்? அது அந்த கேஸை நாங்கள் போடலன்னா அந்த ரிப்போர்ட்டை இன்றைக்கி கவர்மெண்ட் கொடுத்துருக்குமா? யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா? இந்த பாருங்கள், அந்த ரிப்போர்ட் வந்ததிலிருந்து அந்த சுற்றுப்புற பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு அரசு எத்தகைய முயற்சியை மேற்கொண்டது?
இதை இவ்வளவு நாள் அங்கே தொடர்வதற்கு காரணமாக இருந்த காவல்துறையினர், அதற்காக சிறப்பான பணி அதிகாரிகள் அங்கே நியமிக்கப்பட்டார்களா? அவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு மையம் உருவாக்கப்பட்டதா? கல்வி நிறுவனங்கள் அதிகமாக கொண்டு வரப்பட்டதா? தொழிற்சாலைகள் அங்கே உருவாக்கப்பட்டதா? என்ன அதற்கு மாற்று திட்டத்தை இந்த அரசு செய்தது என்ற சட்ட ரீதியான போராட்டத்தை நான் முன்னெடுக்கப் போகிறேன். இதுதான் எங்களுடைய பணி. கண்ணில் ஒன்று பார்த்துட்டோம்னா அதற்கான தீர்வை நோக்கி தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருப்போம். எனவே ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். சும்மா ஏதோ ஒரு அறிக்கைக்காக அவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேசியதுக்காக அவருடைய கருத்துக்களுக்காக எங்கள்கிட்ட நீங்கள் இது போன்ற செய்திகளை கேட்பது என்பது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
பாட்டாளி மக்கள் கட்சி பொதுவாக வந்து ஒரு நடிகர்கள் அரசியல் அப்படிங்கிறத எதிர்க்கிறதா நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாரு, மாநாடு விக்கிரவாண்டியில நடத்த இருக்கிறாங்க. ஒரு பெரிய அளவிலான ஒரு எதிர்ப்பு, நடிகர் அரசியல் வரை வழக்கமாக எதிர்க்கக்கூடிய பாமக இந்த வாட்டி ஒரு அமைதி காக்குறாங்க அப்படிங்கிற விமர்சனம் எழுதுங்களா? இதுல இது எப்படி பாக்குறீங்க?
வழக்கமாக எதிர்க்கிறோம்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. எதுக்கு வழக்கமாக நம்ம எதிர்த்துக்கிட்டே இருப்போம்? கொஞ்சம் அமைதியாக இருப்போம்னு கூட இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழகம் அரசியலில் நடிகர்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து ரெண்டு அண்ணா அவர்கள் கலைத்துறையை சார்ந்தவர், கலைஞர் அவர்கள் கலைத்துறையை சார்ந்தவர், ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், இப்படி தொடர்ச்சியாக இப்போ இன்றைக்கி துணை முதல்வராகணுங்கிற இவர் கூட நடிகராக இருந்து தான் வந்திருக்காரு. எனவே தமிழக அரசியலில் சினிமா என்பது நீண்ட நெடிய காலமாக ஒன்றோடு ஒன்றாக இணைந்திருக்கிறது. அந்த சூழ்நிலையில் இப்பொழுது பல பல சினிமா பிரபலங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் இயக்கத்தை தோன்றியிருக்கிறது. பல நடிகர்கள், இயக்குநர்கள் இதற்கு முன்பாக அந்த முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் இவர் ஒரு முயற்சியை மேற்கொள்கிறார். வரட்டும், அவர் என்ன பண்ணுறாரு பார்ப்போம். அதற்கு பிறகு இன்னும்
அதான் இல்லை, என்ன கேட்குறாங்க, எப்படி பார்க்குறாங்கன்னா, ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் வந்து அந்த பகுதியில் விருதாச்சலத்தில் வெற்றி பெற்றாங்க. இப்போ விஜய் அவர்களும் விக்கிரவாண்டியில மாநாடு போடுறாங்க அப்படிங்கும்போது அதோட ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அந்த ஒப்பீடுகள் சரியா?
அதாவது எங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது சண்டை மூட்டி விடணும்னு வந்துறீங்களா என்னன்னு தெரியல. அதாவது விக்கிரவாண்டிங்கிறது தமிழ்நாட்டினுடைய ஒரு மையப்பகுதி, அதற்காக வச்சிருக்கலாம். அல்லது அதிகமான ரசிகர், எது எது எந்த காரணம் என்பது நீங்கள் அங்கே தான் கேட்கணும். அதனால் அவர் இப்பொழுது தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கங்கிறதுக்காக ஒரு கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன, அது மக்களால் ஈர்க்கப்படுகிறதா, அது வெகுஜன மக்களுக்கான ஒரு கொள்கையாக இருக்கிறதா, இதெல்லாம் காலத்தில் தான் பார்க்கணும். வெயிட் பண்ணுங்கள். அதற்கான கருத்துக்களை உரிய நேரத்தில் எங்கள் கட்சியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், குறிப்பாக மருத்துவர் ஐயா அவர்கள் தெரிவிப்பார்.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.